ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சபாவினுடைய ஒரு ஜென்ரலான விஷயங்கள் இதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு சிலருக்கு வந்து பரீட்சையாக ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, prathmik படிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அடுத்தடுத்த லெவல் என்ன அப்படின்றதும் டவுட்டு. அப்புறம் எக்ஸாம் மார்க் ஷீட் எல்லாம் எப்போ வரும் என்ன அப்படின்றது டவுட்டு. அப்புறம் ரீவேல்யூவேஷன் போட்டோம்னா அப்ளை பண்ணோம்னா உடனே 1 வீக்குள்ளேயே இன்னும் வரலையே இன்னும் வரலையே, எப்படி நாங்கள் நெக்ஸ்ட்டு படிக்கிறது அப்படின்ற டவுட்டு. ஸோ இதற்கான ஒரு சின்ன ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ தான் நான் இதை கொடுக்குறேன். ஓகேவா? இது உங்கள் எல்லாருக்குமே சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ரெகுலராக இந்த மாதிரி கொஷின்ஸ் வரனால நான் இதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம சபாவில் என்னென்ன எக்ஸாம் இருக்குது அப்படின்னா, பரீட்சையா, prathmik, madhyama, rashtrabhasha, அப்புறம் praveshika, அப்புறம் visharad Purvardh, visharad Uttarardh, Praveen Purvardh, Praveen Uttarardh. ஓகேவா? இதெல்லாம் தான் நம்ம சபாவில் இருக்கிற எக்ஸாம்ஸ். ஓகேவா? இப்போது ஒவ்வொரு முறையும் வந்து ஃபெப்ரவரி அப்புறம் ஆகஸ்ட் செப்டம்பர் அந்த டைமில் வந்து 2 எக்ஸாம் நடக்கும். 1 இயரில் 2 எக்ஸாம்ஸ் இருக்குது. ஓகேவா? எல்லா சர்டிஃபிகேட்டுமே வந்து எது வரைக்கும்னா visharad Purvardh வரைக்கும் எல்லாமே நம்மளுக்கு ரிசல்ட்டு. இப்போ நம்ம ஃபெப்ரவரியில் எக்ஸாம் எழுதுகிறோம் அப்படின்னா மார்ச் ஏப்ரல் அந்த டைமுக்குள்ளே மார்ச்சுக்குள்ளே நம்மளுக்கு வந்து ரிசல்ட் வந்துடும். ஓகேவா? ஸோ ரிசல்ட் வந்து சபாவிலேருந்து அனௌன்ஸ் பண்ணுறதா. நீங்கள் எவ்வளோ தடவை வந்து ரிசல்ட் என்னாச்சு, சர்டிஃபிகேட் எப்போ வரும், இது எப்போ அது எப்போன்னு என்னதான் கேட்டாலுமே எல்லாமே சபாவிலேருந்து வர்றப்போ மட்டும்தான் நமக்கு தெரியும். ஓகேவா? அந்த விஷயத்த வந்து நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன். ஓகேவா? எந்த விஷயமா இருந்தாலும் சபாவில் என்ன விஷயம் போஸ்ட்பாண்ட் ஆனாலும் இல்லை சபா வந்து முன்னாடியே தெரியப்படுத்தினாலும் அது எதுவாக இருந்தாலும் சபாவிலேருந்து வரக்கூடிய இன்ஃபர்மேஷன் தான் நமக்கு அப்போ தான் நமக்கு தெரிய வரும். நமக்கு முன்கூட்டியே வந்து எல்லாமே தெரியாது இல்லையா? ஏன்னா இது சபாவோட டெசிஷன், சபா வந்து வெளியிடக்கூடிய விஷயங்கள். அப்போ எக்ஸாம் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமா வந்து கொஞ்ச நாள்லேயே வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்துடும். ஓகேவா? ஒரு 4 months அந்த மாதிரி டைம்குள்ளேயே மேபி வந்துடலாம். மற்ற எது வரைக்கும் visharad Purvardh வரைக்கும். visharad உத்ராதுலேருந்து உங்களுக்கு என்னென்னா visharad Uttarardh, Praveen Uttarardh இந்த 2 எக்ஸாமுக்கு மட்டும் என்னென்னா நீங்கள் வந்து எக்ஸாம் ரிசல்ட் வந்ததுக்கப்புறமா அதை வச்சு நீங்கள் கான்வகேஷன் அப்படின்றத அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு மார்க் ஷீட் அப்படின்றது வரும். மற்ற எக்ஸாமுக்கெல்லாம் வந்து நம்ம அப்ளை பண்ணணுன்றது அவசியம் கிடையாது மார்க் ஷீட்டுக்குன்னு தனியாக. பட் இங்கே வந்து நீங்கள் மார்க் ஷீட்டுக்கு அப்ளை பண்ணணும் ஃபஸ்ட்டு. அப்ளை பண்ணதுக்கப்புறமா அந்த கான்வகேஷன் எப்படி அப்ளை பண்ணணும் அதெல்லாமே வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம ப்ளேலிஸ்ட்லேயே இருக்குது. சபா எக்ஸாம்ஸ் அப்படின்ற இதில் வந்து ப்ளேலிஸ்ட்டில் நம்ம சபா சம்மந்தமான எல்லா விஷயங்களுமே வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ அதே மாதிரி தான் Praveen உத்ராதுக்கும். Praveen பூர்வாதுக்கு வந்து உங்களுக்கு visharad Purvardh எப்படி நீங்கள் வந்தது உங்களுக்கு மார்க் ஷீட்டு அதே மாதிரி வந்துடும். visharad Uttarardh அண்ட் Praveen Uttarardh இந்த ரெண்டுக்குமே வந்து நீங்கள் கான்வெகேஷன் அப்ளை பண்ணணும். அதன் பிறகு தான் வந்து உங்களுக்கு மார்க் ஷீட் அப்படின்றத அனுப்புவாங்க. அனுப்புனதுக்கு அப்புறமா 1 இயர் நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதி முடிச்சு 1 இயரில் வந்து உங்களுக்கு அந்த கான்வெகேஷன் சர்டிஃபிகேட் வரும். ஸோ அந்த கான்வெகேஷன் அந்த வித்தின் 1 இயரில் வரும். அந்த கான்வெகேஷன் சர்டிஃபிகேட் வந்த பிறகு visharad உத்ராதோட கான்வெகேஷன் சர்டிஃபிகேட் வந்த பிறகு நீங்கள் Praveen வந்து எழுதியிருப்பீங்க. ஸோ அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணும்னா தூஸ்ரி பிரச்சாரக் அந்த பிரச்சாரக்காகறக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ அந்த பிரச்சாரக்கு வந்து தூஸ்ரி பிரச்சாரக்கு அப்ளை பண்ணால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இதை லோயர் லெவலெல்லாம் எடுக்கலாம். ஓகேவா? rashtrabhasha அது வரைக்கும் சொன்னோம் இல்லையா? ஸோ அது எல்லாமே வந்து நீங்கள் லோயர் லெவலுக்கு எல்லாமே நீங்கள் சைன் போட்டு உங்கள் ஸ்டூடெண்ட்ஸாக நீங்கள் வந்து அனுப்பலாம். ஓகேவா? அதன் பிறகு இந்த சர்டிஃபிகேட் வந்து வந்துடும். தூஸ்ரி பிரச்சாரக் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அப்ளை பண்ணோன்னே வந்துடும். அதன் பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் Praveen பூர்வாத் முடித்து Praveen உத்ராது முடித்ததுக்கப்புறமா உங்களுக்கு நீங்கள் அதனுடைய கான்வெகேஷன் அப்ளை பண்ணி அதன் பிறகு பாஸ் பண்ணாதான் கான்வெகேஷன் அப்ளை பண்ண முடியும். அது ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. அதை அப்ளை பண்ணி கான்வெகேஷனு அப்புறம் சர்டிஃபிகேட் இதெல்லாம் வந்த பிறகு உங்களுக்கு தூஸ்ரி பிரச்சாரக் அப்ளை பண்ணி 1 இயர் ஆயிருக்கும். ஓகேவா? ஸோ அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய தூஸ்ரி பிரச்சாரக் இருக்கு இல்லையா சர்டிஃபிகேட், அதை வச்சு பெஹலி பிரச்சாரக்னு இருக்கு இல்லையா, ஸோ அதற்காக நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். பெஹலி பிரச்சாரக் ஆனாதான் நீங்கள் பரீட்சையாலேருந்து Praveen வரைக்கும் எல்லா எக்ஸாமுக்கும் நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸை டீச் பண்ணி அவங்கள எக்ஸாமுக்கு அனுப்ப முடியும் உங்களுடைய சைன் போட்டு. ஓகேவா? ஸோ பெஹலி பிரச்சாரக்கான அந்த சர்டிஃபிகேட் வந்து தூஸ்ரி பிரச்சாரக்கோடைய சர்டிஃபிகேட்டையும் அனுப்பிச்சு ஒரிஜினல் அனுப்பணும். ஸோ அதுவும் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் ஆல்ரெடி வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? அந்த வீடியோ அதுவும் வந்து சபா எக்ஸாம் அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் அந்த பிரச்சாரக்கு இதுவும் அதே மாதிரி தான் வித்தின் அந்த 1 இயர் கழிச்சு நீங்கள் அந்த டைமுக்குள்ளே வந்துடும். அதன் பிறகு ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வருஷத்துலேயும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பிரச்சாரக்கான ரெனியூவல் இருக்கு இல்லையா, பிரச்சாரக் நீங்கள் ஆயிட்டீங்க, அதற்கான ரெனியூவல் அப்படின்ற அந்த அமௌண்ட்டு 100 ருபீஸ் அது வந்து நீங்கள் செலுத்தி சபாவில் வந்து ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வருஷமும் செலுத்தி அதை வந்து நீங்கள் ரெனியூ பண்ணணும். ஓகேவா? இதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலில் எல்லா லெவலுக்குமான பிளேலிஸ்ட்டும் அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு லெவலுக்கும் ஒவ்வொரு லெசனுக்கும் எல்லாத்துக்குமே பிளேலிஸ்ட்டு தனித்தனியாக அவைலபிளாக இருக்குது. ஸோ அது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். I hope நீங்கள் like, comment, share and subscribe பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். Okay friends, bye.